ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து மூன்றாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். அது திருப்புல்யாணிக்கான இந்த பதிகத்தில் இது கடைசி பாசுரம். இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல் கலங்கலில்லா புகழான் கலியன் ஒலிமாலை வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது பாடில் வைகுந்தமே. இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல் கலங்கலில்லா புகழான் கலியன் ஒலிமாலை வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது பாடில் வைகுந்தமே. இலங்கு முத்தும் அப்படின்னா ஒளி வீசுகின்ற முத்துக்களும், பவளக் கொழுந்தும் பவளக்கொடிகளும், எழில் தாமரை அழகிய தாமரைகள். கற்பனை முடியோக இலங்கு முத்தும் ஒளி வீசுகின்ற முத்துக்கள், பவளக்கொடிகள், தாமரைகள், புலங்கள் முற்றும் இதெல்லாம் இருக்கிற நிலத்துலலாம் இருக்குது. புலங்கள்னால் நிலம், சுற்றி வர இருக்கிற நிலத்துலலாம் இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை இது வேறு இருக்குது. அதுக்கப்புறம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல், அதுக்கப்புறம் சோலைகள் நிறைந்திருக்கு. ஸோ பொழில் சூழ்ந்து அழகான அழகிய புல் திருப்புல்லாணி மேல், இப்படி திருப்புல்லாணி இப்படியெல்லாம் இருக்குது. இலங்கு முத்தும் பவளக்கொழியும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல். இந்த புலங்கள் முற்றும்னா இருக்கிற நிலத்து மேலெல்லாம் இந்த சோலைகளும் இருக்குது, இருக்கிற நிலத்துக்கு மேலெல்லாம் முத்துக்களும் பவழ கொடிகளும் தாமரைகளும் முளைச்சிருக்கு. அப்படியெல்லாம் கற்பனை பண்ணி இப்படி இருக்க புல்லாணி மேல் கலங்கமில்லா புகழான், ஒருவித குறையும் இல்லாத எல்லாம் நேர்மையான புகழ். கலங்கமில்லா புகழுடைய கலியன் ஒலிமாலை திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த இந்த பதிகம். வலங்கொள் தொ வளங்கொள் தொண்டார்க்கு அப்படின்னு அர்த்தம்னா இந்த பாசுரங்களால் நமக்கு பயன் இருக்குது அப்படின்னு ஏதோ வகையில் அன்வயிக்கிறார்கள். அன்வயிக்கிறாங்க, கேட்குறான், ஒரு பாசுரம் கேட்குறா, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொன்று சேர்க்குறா அப்படின்னு விதவிதமாக இந்த பாசுரங்களை அதில் இருக்க நன்மையை நினைத்து அனுபவிக்கின்ற தொண்டர்களுக்கு இடமாவது என்ன என்ன இடம்? பாடில் வைகுந்தமே. அவர்களுடைய இடம் பாடு இல் வைகுந்தமே. பாடு இல்னா என்ன அர்த்தம்னா துன்பங்கள் ஏதுமில்லாத வைகுந்தம், எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கின்ற வைகுந்தம் பாடில் வைகுந்தம். நான் முதல்ல இந்த பாசுரத்தை படித்தபோது அர்த்தம் பண்ணிட்டேன். ஒலிமாலை பாடில் வைகு வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது வைகுந்தமே. இந்த ஒலிமாலையை இந்த அருளி செய்து செய்வது அருளி செயலை பாடுபவர்களுக்கு பாடும் பாடும் வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது வைகுந்தம் அப்படின்னு நான் அர்த்தம் பண்ணிட்டேன். ஆனால் பெரிய அர்த்தத்தில் பாடில் வைகுந்தமேங்கிற இந்த பாடு இல் அப்படின்னா துன்பங்கள் ஏதுமில்லாத வைகுந்தம் பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. உங்களுக்கு எது ஞாபகம் கொடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்னது சரின்னு பட்டால் அதையும் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாசுரம் படிச்சுடலாமா? இலங்கு முத்தும் பவளக் கொழுந்தும் எழில் தாமரை புலங்கள் முற்றும் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணி மேல் கலங்கல் இல்லா புகழான் கலியன் ஒலிமாலை வலங்கொள் தொண்டர்க்கு இடமாவது வைகுந்தமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.